என்ன தான் நம்ம விதவிதமாக ஹேர் பேக் போட்டு ஹேர் வாஷ்லாம் பண்ணாலுமே நம்ம முடிக்கு ரொம்ப முக்கியமானது ஹேர் ஆயில் தான். நல்ல ஹேர் ஆயில் தேய்ச்சி தலை சீவி பின்னி போட்டாலே முடி சூப்பராகவே வளரும். நான் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோலலாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே முடி வளரும். காலையிலே ஸ்ரீபாப்பாவை சாப்பிட கூப்பிட்டேன். அத்தை காலை சேமியா உப்புமா தான் செஞ்சுருந்தாங்க. ஸ்ரீபாப்பா சாப்பிட மாட்டான்னு சொன்னனால நான் அவளை திட்டினேன். உடனே கோவத்தில் என்ன கம்பு எடுத்து அடிக்க வராளாம். ஒரு வழியாக பாப்பாவுக்கு மல்லு கட்டி சாப்பாடை ஊட்டி விட்டுட்டு லைட்டாக டீ போட்டு குடிச்சாச்சு. இன்றைக்கி அமாவாசைன்றனால மதியத்துக்கு வடை பாயசம் தான். மாமாவை கீரை வாங்கிட்டு வர சொன்னால் மணத்தக்காளி கீரை, அது வேணுங்கன்னே செத்துப்போன கீரையை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. ஸ்ரீபாப்பா அமைதியாக இருப்பான்னு அவங்க பாட்டி பொட்டுக்கடலை நுணுக்கி கொடுத்தாங்க. அதை சோபாவில் கொட்டி தேய்ச்சி கீழேலாம் கொட்டிட்டான்னு நான் திட்டினேன். நானே கூட்டி விட்றேன்னு சொன்னாலா, நான் அதுக்குமே திட்டினால பாட்டிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக தான் ஓடிட்டு வந்தா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.